இந்த ரம்ஜானுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் biryani பண்ணுங்கள். நான் சொல்ல மாட்டேன், நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. சோறு உடையாது, கறி உடையாது, பக்காவான டேஸ்ட்டில் கலரில் வரும். 2 கிலோ biryani பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு 800 கிராமு, தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 கிராமு, பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க 1 கிலோவாக பண்ணுற மாதிரினா. கொத்தமல்லி புதினா 10 ரூபா கட்டு ஒன்று வாங்கிக்கோங்க ரெண்டுத்துலேயும். அதே மாதிரி இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராமு, பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராமு. இஞ்சி பூண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு பயங்கர டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முஸ்லீம் வீட்லையா இருந்தாலும் சரி, இல்லை ஹோட்டல்லையா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு இஞ்சி பூண்டு மெத்தட் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல டேஸ்ட் ஃப்ளேவர் எல்லாமே வரும். அதே மாதிரி 2 கிலோ சிக்கனுக்கு 2 கிலோ அரிசி தான் எடுக்கணும். அரிசி வந்து குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா biryani இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காய்கறி வெட்டும் போது ஒரே சைஸுக்கு தான் இருக்கணும். அந்த சின்னது பெருசு அந்த மாதிரி வெட்டினீங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. நான் உங்களுக்கு ஈஸியாக ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். அந்த பஜ்ஜி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டையில் சீவினீங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாகவும் நம்ம பண்ணிட முடியும். அடுத்த வீடியோவில் அந்த ரோட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மிக்சர்னு சொல்லி வைப்பாங்க, அந்த பாதாம் பாலோட மிக்ஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ போடலான்னு இருக்கேன். அப்படி உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சீக்கிரமாக போட்டுறேன். அதே மாதிரி பச்சை மிளகாவை மேலே காம்பு மட்டும் தான் ரிமூவ் பண்ணணும். இந்த கத்தி வச்சு சீவுறது இல்லை ரெண்டாக வெட்டுறது அப்படிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. முக்கியமாக ஹோட்டலில் இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த வதக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வதக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃபயரில் அடிக்கனமான பாத்திரத்தில் வதக்குவாங்க. இப்போ அடுப்பில் 2 பாத்திரம் நம்ம ஏற்றிருக்கோம். ஒரு பாத்திரத்தில் biryani பண்ண போகிறோம், ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை பாதி வேக்காடை நம்ம ஆக்க போகிறோம். நம்ம அரிசியை வடித்து சேர்க்குறோன்னு கேட்டிங்கன்னா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதே மாதிரி ரைஸ் உடையாது. ஹோட்டலில் மோஸ்ட்லி இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தா ஹோட்டலெல்லாம் அந்த வதக்கிற மெத்தட் தான் மெயின்னு. இதை நான் எப்படி பண்ணணும்னு சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 கிலோ பண்ணுறதுனால 1 கிலோவாக இருந்தால் 250 ml. Garam masala முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டை ஏலக்காய் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ ஒரு 10 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன் 2 கிலோக்கு. கூடிய நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா அது கூட ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்து அது கூட ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் தயிரும் 50 கிராம் biryani மசாலா ஆட் பண்ணி நல்லா தக்காளி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு வதக்கணும் நல்லாவே. இப்போ இந்த டைமில் சிக்கனை போட்டுட்டு ஸ்லோ ஃபயர் ஆக்கிட்டு இதுக்கு மேலே அதிகமாக கிண்டக்கூடாது, கறி உடஞ்சிரும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபயர் அந்த தண்ணியை வந்து ஹீட் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை போட்டு வடித்து எடுத்துக்கணும். இப்போ 1 கிலோ பிரியாணிக்கு 750 ml தண்ணி. இப்போ நான் 2 கிலோக்கு எடுத்ததுனால 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 50% வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தேவைப்படாது. நான் பாத்திரம் கொஞ்சம் சின்ன பாத்திரமா எடுத்துட்டேன், உங்களுக்கு பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து கம்ப்ளீட்டாக கீழே வந்து ஃபயரை குறைச்சிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரை ஆட் பண்ணணும். இதே நீங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரினா நீங்கள் சிம்மில் கீழே வச்சுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வடிச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சுட தண்ணி, அதை கூட வைக்கலாம். 15 நிமிஷம் இதே மாதிரி நெருப்போட இருக்கணும். அடுத்து ஒரு 15 நிமிஷம் எந்த ஒரு நெருப்பு இல்லாமல் அப்படியே ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் கொடுக்கணும். கண்டிப்பாக சொல்கிற ஒரு பீஸ் ரைஸ் கூட உடஞ்சிருக்காது. அதே மாதிரி சிக்கனு எதுவுமே உடஞ்சிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியே கிடைக்கும். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்காது. ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.